சிவ சிவம் சிவம் சிவ சிவ சிவம். விண்ணும் முழுதும் மண்ணும் முழுதும் எங்கும் நிறைந்தவன் சிவம் சிவம். எண்ணும் எழுத்தும் காணும் கருத்தும் எல்லாம் நிறைந்தவன் சிவம் சிவம். விண்ணும் முழுதும் மண்ணும் முழுதும் எங்கும் நிறைந்தவன் சிவம் சிவம். எண்ணும் எழுத்தும் காணும் கருத்தும் எல்லாம் நிறைந்தவன் சிவம் சிவம். உடல்கள் முழுதும் உயிராய் உலவும் உருளும் மாணவன் சிவம் சிவம். உள்ளம் முழுதும் ஏங்க வைக்கும் இனிய இதயம் சிவம் சிவம். உடல்கள் முழுதும் உயிராய் உலவும் உருளும் மானுவம் சிவம் சிவம். உள்ளம் முழுதும் ஏங்க வைக்கும் இனியம் இதயம் சிவம் சிவம். கனவும் நினைவும் சினமும் குணமும் தினமும் வருவது சிவம் சிவம். கனவும் நினைவும் சினமும் குணமும் தினமும் வருவது சிவம் சிவம். அனலும் புனலும் பணமும் மனமும் வரவும் செலவும் சிவம் சிவம். அனலும் புனலும் மனமும் மனமும் வரவும் செலவும் சிவம் சிவம். நிலவும் நிலமும் கடலும் புயலும் காற்றாய் வருவது சிவம் சிவம். நிலவும் நிலமும் கடலும் புயலும் காற்றாய் வருவது சிவம் சிவம். குலமும் வளமும் நலமும் செல்வமும் வாரி கொடுப்பது சிவம் சிவம். குலமும் வளமும் நலமும் செல்வமும் வாரி கொடுப்பது சிவம் சிவம். ஒளியா பறப்பதும் ஒளியாய் கேட்பதும் வழியே அமைவதும் சிவம் சிவம். ஒளியா பறப்பதும் ஒளியாய் கேட்பதும் வழியே அமைவதும் சிவம் சிவம். பழியை ஏற்பதும் பழியை தீர்ப்பதும் பரமசிவனின் பாதம் சிவம் சிவம். பத்தி வருவதும் சித்தி தருவதும் முத்தி பெறுவதும் சிவம் சிவம். பத்தி வருவதும் சித்தி தருவதும் முத்தி பெறுவதும் சிவம் சிவம். கத்தி கூர்மை புத்தி கூர்மை இரண்டும் வாழ்வது சிவம் சிவம். கத்தி கூர்மை புத்தி கூர்மை இரண்டும் வாழ்வது சிவம் சிவம். இசையாயிருப்பதும் விசையாயிருப்பதும் திசையாய் திரிவதும் சிவம் சிவம். இசையாயிருப்பதும் விசையாயிருப்பதும் திசையாய் திரிவதும் சிவம் சிவம். சுவையாயிருப்பதும் பசுமையாய் ஜெயிப்பதும் வசைப்பாடுவதும் சிவம் சிவம். சுவையாயிருப்பது பசுமையாய் ஜெயிப்பதும் வசைப்பாடுவதும் சிவம் சிவம். ஓடும் நதியிலும் காடும் கரையிலும் தேடும் இடமெல்லாம் சிவம் சிவம். ஓடும் நதியிலும் காடும் கரையிலும் தேடும் இடமெல்லாம் சிவம் சிவம். கூடும் குழுவிலும் பாடும் குரலில் நாடிய நரம்பிலும் சிவம் சிவம். கூடும் குழுவிலும் பாடும் குரலில் நாடிய நரம்பிலும் சிவம் சிவம். குயிவா சிரிப்பது காயா காய்ப்பதும் கனியா பழுப்பதும் சிவம் சிவம். குயிவா சிரிப்பதும் காயா காய்ப்பதும் க கனியா பழுவதும் சிவம் சிவம். புயலா முளைவது புய்வா தெளிவதும் புயலா வருவதும் சிவம் சிவம். புயலாய் முளைவது புழுவா தெளிவதும் புயலா வருவதும் சிவம் சிவம். மலையாயிருப்பதும் மணலாயிருப்பதும் மண்ணாயிருப்பதும் சிவம் சிவம். மலையாயிருப்பதும் மணலாயிருப்பதும் மண்ணாயிருப்பதும் சிவம் சிவம். சிலையாயிருப்பது அலையாயிருப்பதும் கலையை தருவதும் சிவம் சிவம். சிலையாயிருப்பது அலையாய் இருப்பது சிலையை தருவதும் சிவம் சிவம்.
சேயா வருவதும் தாயா வருவதும் சேரச் செய்வதும் சிவம் சிவம். சேயா வருவது தாயா வருவதும் சேவை செய்வதும் சிவம் சிவம். பாலை கொடுப்பதும் பாவை கொடுப்பதும் மயிலா மொழியும் சிவம் சிவம். பாலை கொடுப்பதும் பாவை கொடுப்பதும் மயிலா மொழிவதும் சிவம் சிவம். பனிய பனியை கரைவதும் கனித்த காதலும் இனிமே சுகமும் சிவம் சிவம். பனியா கரைவதும் கனித்த காதலும் இனிமையா சுகமும் சிவம் சிவம். பணிவை தருவதும் துணிவை தருவதும் மணியா ஒழிப்பதும் சிவம் சிவம். பணிவை தருவதும் துணிவை தருவதும் மணியா ஒழிப்பது சிவம் சிவம். அடகு கடலிலே அமிர்தம் கடந்ததும் நஞ்ச உண்டதும் சிவம் சிவம். அடகு கடலிலே அமிர்தம் கடைந்து நஞ்ச உண்டதும் சிவம் சிவம். ஆக்கம் முழுவதும் பாசனம் பரவிட கண்டத்தில் உருள்வது விஷம் சிவம் சிவம். ஆக்கம் முழுவதும் பாசனம் பரவிட கண்டத்தில் உருள்வது விஷம் சிவம் சிவம். கங்கை ஒரு புறம் மங்கை ஒரு புறம் செங்கை முழங்கிடும் சிவம் சிவம். கங்கை ஒரு புறம் மங்கை ஒரு புறம் செங்கை முழங்கிடும் சிவம் சிவம். கொங்கை நிறைந்தவன் சிந்தை விரித்தவன் விந்தை செய்திடும் சிவம் சிவம். கொங்கை நிறைந்தவன் சிந்தை விரிவதும் விந்தை செய்திடும் சிவம் சிவம். கந்தன் ஒரு புறம் தும்பை ஒரு புறம் தந்தையானவன் சிவம் சிவம். கந்தன் ஒரு புறம் தும்பை ஒரு புறம் தந்தையானவன் சிவம் சிவம். பண்பை இழைத்திடும் அன்பை ஏற்றிடும் அன்பில் கரைபவன் சிவம் சிவம். பண்பை இழைத்திடும் அன்பை ஏற்றிடும் அன்பில் கரைபவன் சிவம் சிவம். தெருவை சுற்றி விறகு விற்று உறவே உறவாய் வந்தவன் சிவம் சிவம். தெருவை சுற்றி விறகு விற்று உறவாய் வந்தவன் சிவம் சிவம். திருவோடு ஏந்தி திருமங்கையோடும் சோறு உண்டவன் சிவம் சிவம். திருவோடு ஏந்தி திருமங்கையோடும் சோறு உண்டவன் சிவம் சிவம். நீராய் பாய்வதும் பாயாய் விரிவதும் தீயாய் எரிவதும் சிவம் சிவம். நீராய் பாய்வதும் பாயாய் விரிவதும் தீயாய் எரிவதும் சிவம் சிவம். ஆசை அகற்றிடும் அருளை பெற்றிட ஆனந்தம் ஆதுவே சிவம் சிவம். சிவம் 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 சிவம்.